அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, வராக ஜெயந்தி நன்னாள் இன்று 28/4/2024, சித்திரை 15 ஞாயிற்றுக்கிழமை. இன்று வராக ஜெயந்தி. வராக ஜெயந்தி என்றால் என்ன? திருமால் வராக அவதாரம் எடுத்த சித்திரை மாத தேய்பிறை பஞ்சமி திதியில் வருடந்தோறும் நாம் சிறப்பாக கொண்டாடும் ஒரு அற்புதமான நாள் இந்த வராக ஜெயந்தி. திருமால் வராக வடிவம் கொண்டு பூமியை கவர்ந்து சென்ற இரணியாட்சனிடம் போரிட்டு வென்ற அவதாரமே வராக அவதாரம். திருமாலின் மூன்றாவது அவதாரம் இந்த வராக அவதாரம். இது திருமாலின் முழு வடிவம் என்பதால் ஆதி வராகர் என்றும் பூவராகர் என்றும் திருமாலை அழைக்கின்றார்கள். இந்த வராக ஜெயந்தி நன்னாளில் நாம் மிக எளிமையான ஒரு பூஜை நம்ம வீட்டில் செய்தோம்னா நாம் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும், நினைத்த வரம் நிச்சயமாக கிடைக்கும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய தகவல். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். அது நீங்கள் அறிந்த விஷயம்தான். வருகின்ற ஜூலை மாதம் முதல் நாம் நடமாடும் எளியோர் இலவச வைத்தியசாலை எனும் ஒரு அற்புதமான சேவையை, மருத்துவ சேவையை தொடங்க இருக்கின்றோம். இந்த மருத்துவ சேவைக்கு உங்களது பங்களிப்பை எதிர்பார்க்கின்றோம். நீங்களும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், சொந்த பந்தங்களுக்கு இந்த மருத்துவ சேவை பற்றிய தகவலை பகிர்ந்து கொண்டு உங்களால் முடிந்த ஒரு சிறு உதவியை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எளியோர்களுக்கு மருத்துவ செலவு, மருந்து மாத்திரைகள் வாங்கும் செலவு, அறுவை சிகிச்சைக்கு முடிந்த அளவுக்கு உதவி செய்வது, இது போன்ற சேவைகளை ஜூலை மாதம் முதல் நமது மருத்துவ சேவா தொடங்க இருக்கின்றது. இன்று நான் சொல்லும் இந்த எளிமையான பூஜையை உங்கள் வீட்டில் எந்த நேரத்தில் செய்யலாம்? இன்று காலை 7:30லேருந்து 8:30க்குள்ளே செய்யலாம், அல்லது மதியம் 1:30லேருந்து 2:30க்குள்ளே செய்யலாம், அல்லது மாலை 5:30லேருந்து இரவு 9:30க்குள்ளே இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாடு செய்வதற்கு சுவாமிக்கு வீட்டில் என்ன நைவேத்தியம் வைக்கலாம்னா, கோரைக்கிழங்கில் ஏதேனும் சமைத்து அதை நெய்வேத்தியமாக வைக்கலாம். செவ்வரளி பூக்கள் மற்றும் துளசி பூக்களை கொண்டு பெருமாள் படத்திற்கு அலங்காரம் செய்து நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நான் சொல்லும் ஒரு அற்புதமான வராக காயத்ரி மந்திரத்தை 11 முறை சொல்லுங்கள். ஓம் நாராயணாய வித்மகே பூமி பாலாய தீமகி தன்னோ வராக பிரச்சோதயாத். இந்த மந்திரம் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணி தந்திருக்கேன். இந்த மந்திரத்தை 11 முறை சொல்லி இன்று மிக எளிமையாக இந்த வழிபாடு செய்யுங்கள். நெய்வேத்தியம் கோரைக்கிழங்கு சமையல் செய்யுங்க. கோரைக்கிழங்கு கிடைக்கலனா வேறு எந்த கிழங்கு வகைகளை வேண்டுமானாலும் நெய்வேத்தியமாக வைக்கலாம். இன்று பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி திதி. வராகி அம்மனுக்கு Panchami deebam ஏற்றம் பழக்கம் உள்ளவர்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இன்று வராகி தாய்க்கு தீபம் ஏற்ற உகந்த நேரம் மாலை 5:30 இரவு 9:30 மணிக்குள்ள தேய்பிறை Panchami deebam ஏற்றி வழிபாடு செய்யலாம். வராக ஜெயந்தி வழிபாடு மிக எளிமையாக செய்து அதன் பின்பு தேய்பிறை Panchami deebam ஏற்றி அன்னை வராகி தேவியையும் நீங்கள் எளிமையாக வழிபாடு செய்தால் இன்று உங்கள் குடும்பத்திற்கு நினைத்த வரம் கிடைக்கும், அருள் இறைசக்தியிடமிருந்து கிடைக்கும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை நடத்தும் ஆன்மீக பயிற்சிகள் பற்றிய விளக்கம் உங்களுக்கு தேவைன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. குரு பயிற்சி பரிகார ரட்சை தேவையினாலும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். 63 69 69 51 59 என்ற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன தகவல் தேவைனாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓய்வாக இருக்கும்போது நிச்சயம் பதில் தருகின்றோம். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.